கொழிக்கும் திரள்நிதி, அண்ணனுக்கு கொண்டாட்டம், தம்பிகளுக்கு திண்டாட்டம், கசிந்த வீடியோ. தமிழ் திரைப்பட இயக்குநராகவும் நடிகராகவும் இருந்து தற்போது தமிழக அரசியலில் இளைஞர்களின் பெரும் பட்டாளத்தின் தன் பின்னால் ஈர்க்கும் வகையிலான பேச்சு பேசி வருபவர்தான் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான். இவர் எப்போதுமே தமிழ் தேசியம் குறித்தும் தமிழரே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற வகையிலும் பேசி வருபவர். முன்னதாக சில காலம் திராவிட கழகத்துடன் சேர்ந்து பெரியாரின் கொள்கைகளையும் இவர் பரப்பி வந்துள்ளார். ஆனால் பிறகு தன் தலைமையில் நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கி பல போராட்டங்களை மேற்கொண்டு வந்த பிறகு அந்த இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்றினார். எந்த ஒரு கட்சியுடனும் ஒரு கூட்டணி என்பதை அமைத்துக் கொள்ளாமல் தனித்து போட்டியிட்டு தனது வாக்கு வங்கியை ஒவ்வொரு தேர்தலுக்கு பிறகும் அதிகப்படுத்திக் கொண்டே வருகிறார். அதே சமயத்தில் திமுக, அதிமுக, பாஜக மற்றும் Congress என அனைத்து கட்சிகளையும் விமர்சித்து குற்றஞ்சாட்டுபவர் சீமான். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனது சினிமா பயணத்தை விரைவில் முடித்துக்கொண்டு முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதாக விஜய் தெரிவித்ததும் தனது அரசியல் கட்சியின் பெயரை அவர் அறிவித்ததும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் விஜய் அரசியல் தொடங்கி இருப்பதும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமாக இருக்கலாம், சீமானிற்கும் சாதகமாக இருக்கலாம் என்ற வகையிலான பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தில் உலா வந்ததை அடுத்து சீமானும் விஜயுடன் சேர்ந்து பயணிக்க தயாராக உள்ளது போன்ற ஒரு பதிலை பொது வெளியில் முன்வைத்திருந்தார். ஆனால் இதுவரை விஜய் இதற்கு எந்த ஒரு பதிலையும் கொடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னதாக மக்களவை தேர்தல் குறித்த அறிவிப்புகள் வெளியான பிறகு நாம் தமிழர் கட்சி மீண்டும் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடும் என்ற அறிவிப்பை வெளியிட்டது. அதோடு தேர்தலை எதிர்கொள்வதற்கு போதிய நிதி வசதி இல்லை என்றும் அதற்கான நிதியை மக்களாகிய நீங்களே தாருங்கள் என்ற வகையில் ஒரு வேண்டுகோள் அறிக்கையையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக சீமான் அறிவித்தது மிகுந்த கவனம் பெற்றது. ஏனென்றால் அந்த சமயத்தில்தான் தேர்தல் பத்திரம் குறித்த அறிவிப்புகள் மற்றும் அதற்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் தேர்தல் நிதியாக திரள் நிதி என்ற பெயரில் விருப்பப்பட்டவர்கள் தங்களால் முடிந்த தொகையை அனுப்பலாம் என்று சீமான் கூறியதும் அதற்கு பல தரப்பில் இருந்து பல இளைஞர்கள் தங்களால் முடிந்த நிதியை அனுப்பி வைத்து வந்தனர். அது மட்டுமின்றி இந்த திரள் நிதி விவகாரம் சீமானுக்கு பெரும் தலைவலியாகவும் அமைந்தது. ஏனென்றால் மற்ற கட்சிகள் தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தைகளில் இருந்த பொழுதே வேட்பாளர்களை அறிவிக்க ஆரம்பித்துவிட்டது நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்களின் பெரும்பாலானோர் சீமானால் தன்னிச்சையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றும் திரள் நிதியில் பணம் கொடுத்தால் மட்டும்தான் சீட்டு கொடுப்பீங்களா என்ற வகையில் அவரது கட்சிக்குள்ளேயே பெரும் பேச்சுக்கள் இருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில் சமூக வலைதளத்தில் இளைஞர் ஒருவர் கையில் பணக்கட்டை வைத்துக் கொண்டு திரள் நிதிக்காக பணம் செலுத்துவதாக பேசி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆனால் இதனை நாம் தமிழர் கட்சியின் எதிர்ப்பு ஐடிகள் சீமான் சொகுசாக வாழ்வதற்கு திரள் நிதி என்ற பெயரில் மக்களிடமிருந்தே பணம் வாங்கி சொகுசாக வாழ்ந்து வருகிறார், இது புரியாமல் மக்கள் பலர் பணம் அனுப்பி வருகிறார்கள் என கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.